வணக்கம் நண்பர்களே. மனிதனின் பாவத்தின் பாத்திரம் நிரம்பிவிட்டால் ஒரு நாள் அது உடைந்தே தீரும். துபாயில் ஒரு பெரிய முதலாளி இருந்தார். அவரிடம் பணத்தின் எந்த பற்றாக்குறையும் இல்லை. அவர் இரண்டு கைகளாலும் தனது செல்வத்தை சிதறினாலும் அவரது செல்வம் தீர்ந்து விடாது. ஆனால் துபாயின் எந்த முதலாளியாக இருந்தாலும் இன்று நிலைமைகள் எவ்வாறு தெரிகின்றன என்றால் விரைவில் இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்கவிருக்கிறது. இவர்களின் செல்வம் எவ்வளவு வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதைவிட அதிகமாக இவர்களின் ஆடம்பர வாழ்க்கை வளர்ந்து கொண்டு இருக்கிறது. துபாயின் ஒரு வீட்டில் மணிமாறன் என்ற ஒருவன் பணிபுரிந்தார். இரவு தூங்கும்போது மூன்று மணி நேரம் கழிந்து தாகத்தால் வாடிக்கொண்டிருந்தார். அவர் தண்ணீர் குடிக்க எழுந்தார். அவர் பணிபுரியும் வீட்டின் நிலைமைகள் அவருக்கு தெரிந்ததே. அந்த வீடு ஒரு ஆடம்பர வாழ்க்கையின் கூடாரம். ஏனென்றால் அந்த வீட்டின் முதலாளி ஒரு கோடீஸ்வரர். அவரிடம் பணத்தின் எந்த பற்றாக்குறையும் இல்லை. அவரது ஆடம்பர வாழ்க்கைக்காக ஒவ்வொரு இரவும் புதிய பெண் தேவைப்பட்டது. அதற்கு எந்த விலை கொடுத்தாலும் பரவாயில்லை. அவரின் ஆடம்பர வாழ்க்கை முறை ஒரு விசித்திரமான முறையில் இருந்தது. அவர் சாதாரண ஆடம்பர வாழ்க்கை மட்டுமல்ல, சர்வதேச ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார். சர்வதேசம் என்றால் அவருக்கு ஒவ்வொரு நாட்டின் வெவ்வேறு பெண்கள் தேவைப்பட்டது. அதற்காக ஏற்பாடுகளும் நடைபெறும். அவருக்காக இது போன்ற முகவர்கள் இருந்தனர். எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் கருப்பு, வெள்ளை, கொழுத்த, மெல்லிய, சிறிய, எந்த வகையான பெண்களாக இருந்தாலும் ஒவ்வொரு இரவும் அவருக்கு வெவ்வேறு வகையான பெண்கள் தேவை. அந்த இரவு மணிமாறன் தண்ணீர் குடிக்க இரவு மூன்று மணிக்கு எழுந்தார். அவர் யோசித்தார், குளிக்க வேண்டும், பிறகு படுக்கலாம் என. அவர் பார்க்கும்போது அவர் தங்கியிருந்த குடியிருப்பு அவரது முதலாளியின் கட்டடத்திற்கு எதிரே சிறிய தூரத்தில் இருந்தது. குளியலறைகள் வெளியே இருந்தன. அவர் குளியலறைக்கு செல்லும் போது அவரது முதலாளியின் அறையில் இருந்து இரண்டு பெண்களின் கூச்சல் மற்றும் அலறல் ஒலிகள் கேட்டன. அவர் மிகவும் ஆச்சரியமும் குழப்பமும் அடைந்தார். அவரின் ஆடம்பர வாழ்க்கை என்றாலும் வரும் பெண்கள் சம்மதத்துடன் வந்தவர்கள். அவ்வளவு கூச்சல் மற்றும் அலறல் ஒலிகள் வராது. ஆனால் இன்று ஒரு விசித்திரமான விஷயம், அவரது அறையில் இருந்து கிசுகிசு என்ற ஒலிகள் கேட்டன. அந்த பெண்கள் யாரோ அவர்களை கட்டாயம் செய்வது போல தோன்றியது. யாரோ ஒருவர் தப்பிக்க முயற்சிப்பது போல சூழ்நிலை. இதனால் மணிமாறன் ஆர்வம் அதிகரித்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று மெதுவாக அந்த அறையை நோக்கி நடந்தான். சாளரத்தின் வழியாக ஒட்டி நின்று உள்ளே பார்த்தான். உள்ளே காண்பித்த காட்சி அவனது கால்களுக்கு அடியில் நிலம் சரிந்தது போல இருந்தது. அந்த இரண்டு பெண்களும் அவனது நண்பர்கள்தான். அவன் கண்ட காட்சி மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. நான் உங்களை அதிக நேரம் சஸ்பென்ஸில் வைக்க மாட்டேன், விரைவில் வெளிப்படுத்துகிறேன். அந்த இரண்டு பெண்கள் யார்? அந்த சம்பவத்தில் அடுத்து என்ன நடந்தது?
மணிமாறன் இந்தியாவிலிருந்து எப்படி அங்கு வந்தான் என்பதை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை கதையை கேளுங்கள். இது மிகவும் சுவாரஸ்யமான கதை. மணிமாறன் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு வந்து ஏற்கனவே ஒன்றரை வருடம் ஆகிவிட்டது. வேலை செய்வதற்கு அவனது வயது இல்லை. அவனுக்கு ஐம்பது வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் பாவம், அவன் என்ன செய்ய முடியும்? அவன் வீட்டில் நான்கு பெண்கள் இருந்தனர். அவர்கள் இளமை வயதை அடைந்து விட்டனர். அவன் ஒருபோதும் கடவுளிடம் புகார் செய்யவில்லை, எனக்கு நான்கு பெண்களை மட்டும் ஏன் கொடுத்தாய், ஒரு மகன் ஏன் இல்லை என்று. மணிமாறனுக்கு மகன் இல்லாததால் இந்த வயதில் தனது வீட்டை விட்டு வெளிநாடு செல்ல வேண்டியதிருந்தது. துபாயில் வேலைக்கு செல்ல வேண்டியதிருந்தது. ஏனெனில் அவன் செய்த வியாபாரம் சுண்ணாம்பு கடை. அதில் போதுமான வருமானம் வரவில்லை. அவனது குழந்தைகளின் பள்ளி செலவுகளை ஈடுகட்ட முடியவில்லை. மணிமாறன் ஏழையாக இருந்தாலும் தனது மகள்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க விரும்பினான். அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்க விரும்பினான். அதனால்தான் அவர்களை நன்றாக படிக்க வைத்தான். இப்போது அவன் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தான். அவன் ஒரு ஏஜென்டிடம் சவுதி அரேபியா அல்லது துபாயில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா என்று கேட்டான். எனக்கு இங்கு ஏதாவது ஒரு வீடுகளில் வேலை கிடைக்குமா? துபாய் மற்றும் சவுதி அரேபியாவில் பணக்காரர்கள் உள்ளனர், பெரிய வீடுகள் உள்ளன. வீட்டை பராமரிப்பதற்காக சுத்தம் செய்யும் வேலை கிடைத்தால் எனக்கு ஒரு ஹோம் விசா கிடைக்குமா? அதை நான் நன்றாக கவனித்துக் கொள்வேன். இப்படி அவன் கனவு காண்கிறான். பிறகு ஒரு ஏஜென்ட் அவனிடம் சொல்கிறார், வீட்டு தோட்டத்தை பராமரிக்கும் வேலைக்கு ஒரு விசா வந்துள்ளது. நீங்கள் செல்ல விரும்பினால் இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று கூற அவன் தன் மனைவி மற்றும் நான்கு மகளையும் அருகில் அமர வைத்து விளக்குகிறான். பாருங்கள், நீங்கள் என் மகள்கள். நான் எப்போதும் இந்த குறைபாட்டை உணரவில்லை. எனக்கு மகன்கள் இல்லை, மகள்கள் மட்டும் ஏன் என்று. நான் உங்களை மகன்களின் கண்களால் பார்த்தேன். ஆனால் நான் போன பிறகு நன்றாக படியுங்கள். நான் உங்கள் படிப்பிற்கான செலவை ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு திறமையான நபராக மாறுங்கள். நான் மூன்று ஆண்டுகளில் திரும்பலாம் அல்லது ஐந்து ஆண்டுகளில் திரும்பலாம். என் வேலை நன்றாக இருந்தால் நான் அதிக நேரம் தங்கலாம். இந்த வயதில் நான் சென்று அதிக பணம் சம்பாதித்தால் உங்கள் திருமணத்தையும் செய்து வைக்கலாம், உங்களை படிக்கவும் வைக்கலாம். இந்த சிறிய வேலையில் சுண்ணாம்பு கடையில் எதுவும் நடக்கவில்லை. அதனால் அவன் அந்த கடையை மூடிவிட்டு தன் மனைவியிடம் சொல்கிறான், குழந்தைகளை கவலைப்படுத்தாதே. பிறகு மகள்களிடம் கண்டிப்பாக சொல்கிறான், வீட்டை விட்டு அதிகம் வெளியே செல்லாதீர்கள். முதலில் சைகையால், பிறகு தெளிவாக சொல்கிறேன். சிறுவர்களுடன் சிக்கிக்கொள்ளாதே, காதல் விஷயங்களில் சிக்காதே. உன் வயதான தந்தையின் மானத்தை காப்பாற்று. நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்தேன். உன்னை எப்போதும் வீட்டில் அடைத்து வைக்கவில்லை. ஆனால் இந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தாதே என்றான். இந்த கதை மூலம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் அல்லது பெற்றோர்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் இது ஒரு செய்தி.
பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளிடம் நம்பிக்கை வைக்கிறீர்கள், குறிப்பாக பெண்களிடம். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு அதிகம் படிக்க வைக்கிறீர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு எட்டாவது அல்லது பத்தாவது வகுப்பு முடித்தவுடன் அவர்களை வீட்டில் அமர வைத்து விடுவார்கள். பிறகு திருமணம் செய்து வீட்டுக்கு உதவியாளராக இரு என்று. ஆனால் இன்று உங்கள் பெண்களுக்கு நம்பிக்கை கொடுங்கள், அவர்களுக்கு சுதந்திரம் கொடுங்கள், ஆனால் கண்காணிக்கவும். இந்த கட்டத்தில் பெற்றோர்கள், குறிப்பாக தந்தையர்கள், மகள்கள் படித்து கல்வி கற்று என்ன செய்ய போகிறார்கள் என்று நினைத்து பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு இருந்த பயம் என்னவென்றால், மகள் பள்ளி அல்லது கல்லூரிக்கு செல்லும் போது ஏதாவது தவறான படி எடுத்துவிட்டால் அவர்களின் மரியாதைக்கு களங்கம் ஏற்பட்டு விடுமோ என்று. இந்த பயம் முன்பு மட்டும் இல்லை, இன்றைய பெற்றோர்களுக்கும் இந்த அச்சம் உள்ளது. நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் நமது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அளிக்க விரும்புகிறோம். ஆனால் பெண்கள் ஏதாவது தவறான படி எடுக்க வேண்டாம் என்ற பயம்தான் இருக்கிறது. மரியாதை இழப்பு என்ற பயம். மரியாதை இழக்கப்படும் என்ற பயத்தில் ஒரு தந்தை வெளிநாடு செல்லும் முன் தனது நான்கு மகள்களையும் அவர்களின் தாயையும் ஒன்றாக அமர வைத்து முழு குடும்பத்திடம் இதை பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார். இப்படி அனைத்து அறிவுரைகளையும் கூறிய பிறகு அவர் தனது பயணத்திற்காக சாமான்களை தயார் செய்து துபாய் சென்றார். அவர் அந்த முதலாளியின் இடத்திற்கு வந்து சேர்ந்தபோது அங்கு ஏற்கனவே பணிபுரிந்து வந்த ஒரு ஏழை வேலையாளை சந்தித்தார். அவரே அவரை விமான நிலையத்தில் இருந்து அழைத்து வந்து குடியிருப்பில் சாமான்களை வைத்தார். பின்னர் அவருக்கு வேலையை விலக்கிக் கொடுத்தார். ஏனென்றால் அவருக்கு முன் சொல்லப்பட்டதை விட அங்கு வேலை மிகவும் அதிகமாக இருந்தது. அது ஒரு பெரிய வீடு. அதனுடன் இணைந்து ஒரு பேரிச்சம் தோட்டமும் இருந்தது. அதை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் அவரிடம் இருந்தது. முழு நாளும் அவர் கடினமாக வேலை செய்ய வேண்டியதிருந்தது. சோர்ந்து போனாலும் அவர் இதை நினைத்து கொண்டிருந்தார். வாழ்க்கையின் இந்த கடைசி கட்டத்தில் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் அதிக பணம் சம்பாதித்து வீட்டிற்கு அனுப்பினால் என் குடும்பத்திற்கு நல்லது. அவர் தனது மகள்களுடன் மனைவியுடன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அவர் சம்பாதித்த பணத்தை வீட்டிற்கு அனுப்பி கொண்டிருந்தார். தேவைகள் அனைத்தும் நிறைவேறிக் கொண்டிருந்தன. அவரது மகள்கள் நல்ல பள்ளியில் படித்து வந்தனர். அவர்கள் தங்கள் வீட்டை நன்றாக கவனித்து வந்தனர். இப்படி அவர் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒன்றரை வருடம் கடந்துவிட்டன. அந்த பழைய வேலையாளுடன் அவருக்கு நல்ல நட்பு ஏற்பட்டு விட்டது. இப்போது அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வார்கள். இப்போது மணிமாறனிடம் அந்த வேலை செய்யும் மற்றொருவன், நான் ஒரு மனிதனிடம் வேலை செய்கிறேன். அவர் ஒரு விபச்சாரி. அவரது இரவுகள் எப்போதும் வெவ்வேறு பெண்களுடன் கழிகின்றன.
அவரது மனைவி அவரை எதுவும் சொல்லாமல் இருப்பாளா? இல்லை அவருக்கு மனைவி இல்லையா என்று மணிமாறன் கேட்க பழைய வேலைக்காரர் ஒரு நாள் சொன்னார். உடனே மணிமாறனிடம், உனக்கு தெரியாது, இவருக்கு ஒன்று இல்லை, இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடன் இவர் செய்தது மிகவும் கோரமானது. மிக கொடூரமான முறையில் அவர்களை கொன்றுவிட்டார். ஆனால் இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு கூட வரவில்லை என்றான். மணிமாறன் கேட்டான், அவர்களுடன் என்ன செய்தார் என்று. அவர் விளக்கினார், முதல் மனைவி ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம். அவரது பெற்றோரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். அவள் அவரது விபச்சார வாழ்க்கையை எதிர்த்தாள். உனக்கு உன் சொந்த மனைவி இருக்கிறாள், பிற பெண்களுடன் ஏன் இந்த வாழ்க்கை என்று கேட்டாள். அதற்காக அவள் மீது அவர் கோபப்பட்டு இரவுகளில் அவளது கைகால்களை கட்டி அவளை கொடுமை செய்து வந்தார். அந்த பாவி பெண் வேதனையில் துடித்து இறந்துவிட்டாள். இரண்டாவது மனைவி காதல் திருமணம். அவள் அவரது வீட்டிற்கு வந்தபோது அவருக்கு ஒரு பெண்ணுடன் இருப்பது சந்தோஷம் இல்லை. எனவே அவர் மற்ற பெண்களையும் வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவளும் இதை எதிர்த்தாள். எனவே அவளை விஷம் கலந்து கொன்றுவிட்டார். இவர் ஒரு வெறித்தனமான மனிதர். நாம் இங்கு வேலைக்கு வந்திருக்கிறோம். இவர் என்ன செய்கிறார், ஏன் செய்கிறார் என்று கவலைப்பட வேண்டாம். இல்லையென்றால் இவர் நம்மை துரத்தி விடுவார் என்றான். பிறகு மணிமாறன் மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொண்டார். ஆனால் இரவுகளில் வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் வருவதை பார்த்து மனவேதனை அடைந்தார். அவர் கருப்பின பெண்கள் வரை விரும்பினார். அவர்களையும் அழைத்து வந்து தனது விருப்பத்தை நிறைவேற்றினார். அந்த கருப்பு பெண்கள் சிரிக்கும்போது அவர்களின் பற்கள் மட்டுமே பளிச்சிடும். அப்படிப்பட்ட பெண்கள் அவனிடம் வருவார்கள். நிறைய நாட்டு பெண்கள் அவனிடம் வருவார்கள். அழகான பெண்களின் நாடுகளிலிருந்து வருவார்கள். ஏனென்றால் பணத்தால் என்ன வாங்க முடியாது? பணம் எல்லாவற்றையும் வாங்கித் தரும். அவனிடம் எல்லாம் இருந்தது. பணம் அதிகம் இருந்ததால் அவன் எதையும் செய்ய முடியும். அதனால்தான் அவன் ஏஜெண்டுகளுக்கும் நிறைய பணம் கொடுத்தான். அந்த பணத்தின் மூலமாகவே அவனிடம் அந்த பெண்கள் வருவார்கள். இரண்டு மூன்று இரவுகள் தங்கியிருந்து போவார்கள். அவர்கள் டூரிஸ்ட் விசாவில் அவனிடம் வருவார்கள். இரண்டு மூன்று நான்கு நாட்கள் வரை தங்கியிருந்து பணம் சம்பாதித்துவிட்டு திரும்பி போவார்கள். ஆனால் அந்த இரவு மட்டும் வித்தியாசமாக இருந்தது. அந்த இரவை மணிமாறன் என்றுமே மறக்க முடியாது. மணிமாறன் சொல்கிறான், அந்த இரவு அவன் எழுந்து உள்ளே போனபோது கண்ட காட்சி அவனை மிகவும் அதிர்ச்சியடைய செய்தது. ஏனென்றால் அந்த இரவு இரண்டு பெண்களும் அந்த துபாய் முதலாளியின் இடையே வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அவன் அவர்களிடம் தவறாக நடந்து கொள்ள வற்புறுத்தினான். ஆனால் அந்த பெண்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, மறுத்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் இந்த வேலைக்காக இங்கு வரவில்லை என்று சொன்னார்கள். அவன் சொன்னான், நான் உங்களை இந்த வேலைக்காகவே அழைத்தேன், இந்த வேலைக்காக பணம் கொடுத்தேன் என்று. அந்த பெண்கள் சொன்னார்கள் அவர்களிடம் உடைந்த மொழியில். அவன் புரிந்து கொண்டான். மணிமாறன் அங்கு நின்று அதை கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த பெண்கள் சொன்னார்கள், எங்களை இங்கு வேலைக்காக அழைத்து வரும்போது எங்களுக்கு வீட்டு வேலைக்கான விசா கொடுக்கப்பட்டது.
ஒரு நல்ல குடும்பம் இருப்பதாக சொல்லப்பட்டது. வீட்டு வேலைகள் செய்ய, வெளியிலிருந்து பொருட்கள் வாங்கி வர, பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல பெண்களுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இரவில் யாருடனும் படுக்கை வசதிக்காக செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லப்படவில்லை. இப்படி விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தன. அந்த பெண்கள் ஏமாற்றிக் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அவர்கள் இந்த வேலைக்கும் ஒருபோதும் தயாராக இல்லை. ஆனால் அந்த துபாய் சேக் அவர்கள் மீது மிகவும் ஆசை கொண்டு விட்டான். அவன் சொன்னான், நீங்கள் என் வார்த்தையை கேட்கவில்லை என்றால் நான் உங்களை கொன்று விடுவேன். பிறகு உங்களுக்கு என்ன ஆகும் என்று நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது என்றான். அந்த பெண்கள் சொன்னார்கள், நீங்கள் எங்கள் மீது இப்படி செய்ய முடியாது. இப்படி இருபுறமும் கடுமையான வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அவன் அவர்களை தவறாக நடத்த முன்னேற்றம் செய்யும்போது அந்த அறையில் ஒரு கனமான பொருள் இருந்தது. ஒரு பித்தளையான தண்ணீர் குடிக்கும் பாத்திரம். அந்த பெண் அதை எடுத்து அவன் தலையில் அடித்தாள். முதல் அடியிலேயே அவன் கீழே விழுந்து விட்டான். அந்த அடி அவ்வளவு கடுமையாக இருந்தது. அவன் தலையில் ஒரு குறிப்பிட்ட நரம்பு அல்லது இடத்தில் அடிபடப்பட்டிருந்தது. அது ஒரு மறைந்த காயமாக இருந்தது. வெளிப்படையாக தெரியவில்லை. திடீரென அவனுக்கு தலை சுற்றல் ஏற்பட்டு தலையில் விழுந்தான். விழுந்த சிறிது நேரம் அவன் கை கால்களை உதறிக் கொண்டிருந்தான். பிறகு உடல் அசைவற்று குளிர்ச்சியாக மாறியது. இதை பார்த்த இரண்டு பெண்களும் பயந்து போனார்கள். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் மணிமாறன் கதவின் பின்னால் நின்று கவனித்துக் கொண்டிருந்தான். அந்த மனிதன் இறந்துவிட்டான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு மணிமாறன் கதவை தட்டினான். கதவை தட்டியதும் அந்த பெண்கள் மேலும் பதறிப்போனார்கள். மணிமாறன் அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், கதவை திறந்து விடுங்கள். நான் இந்த வீட்டு வேலையாள், நடந்ததையெல்லாம் பார்த்து விட்டேன். என்னை தவறாக நினைக்காதீர்கள். நான் உங்களுக்கு உதவுவதற்கே வந்திருக்கிறேன் என்றான். அவன் வார்த்தைகளில் தைரியம் கொண்ட அந்த பெண்கள் கதவை திறந்தார்கள். பயந்த நிலையில் அவர்கள் மணிமாறனிடம் விவரத்தை கூறினார்கள். மாமா, நாங்கள் கெட்ட பெண்கள் இல்லை. எங்களை அனுப்பிய ஏஜென்ட் வீட்டு வேலைக்கு மட்டுமே வருவதாக சொல்லியிருந்தான். ஆனால் இரவில் இவர் எங்களை தன் அறைக்கு அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தினார். நாங்கள் மிகவும் பதற்றமடைந்தோம். எங்களால் அதை செய்ய முடியவில்லை. கோபத்தில் நாங்கள் அவர் தலையில் அடித்தோம். வேண்டுமென்றே அடிக்கவில்லை. இல்லையென்றால் அவர் எங்கள் மானத்தை கெடுத்திருப்பார் என்றார். மணிமாறன் அமைதியாக கூறினார், நடந்தது நடந்தே போகட்டும். இனி என்ன செய்யலாம்? மூவரும் சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தனர். பிறகு மணிமாறன் யோசித்துவிட்டு, இவரது உடலில் எந்த திறந்த காயமும் இல்லை. கொலை செய்யப்பட்டதாக தெரியவில்லை. எனவே இவரை படுக்கையில் அமைதியாக போடுங்கள் என்றான். மூவரும் சேர்ந்து பிரேதத்தை படுக்கையில் படுக்க வைத்தனர். பிறகு, மகளே, நீ படித்தவளா என்று அவர் கேட்கிறார். ஆமாம், நாங்கள் படித்தவர்கள்தான் என்றார்கள்.
உங்களால் கணினியை இயக்க முடியுமா என்று அவன் கேட்க, அந்த பெண்கள் கணினியை இயக்குகிறோம் என்று அவர்கள் இருவரும் கூறினார். அங்கே அவரது முதலாளியின் லேப்டாப் இருந்தது. மணிமாறன் கூறினான், கணினியில் ஒரு குறிப்பு எழுதுங்கள் என்று, சில விஷயங்களை எழுதுங்கள் என. அவள் கேட்கிறாள், என்ன எழுத வேண்டும்? அவன் சொல்கிறான், இதை எழுது. நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். நான் சாக விரும்புகிறேன். நான் பல பாவங்கள் செய்துவிட்டேன். அதனால் நான் வெட்கப்படுகிறேன். இப்போது எனக்கு சாவு பற்றிய உணர்வு வந்துள்ளது. சாகிறேன் என்று தெரிந்த பிறகு என்ன ஆகும் என்று நான் யோசிக்கிறேன். நான் நிறைய பெண்களுடன் இரவுகளை கழித்தேன். அனைத்தும் வெறுக்கத்தக்க செயல்கள். இப்போது நான் எனது பாவங்களுக்காக வருந்துகிறேன், வெட்கப்படுகிறேன். இதை நான் நினைத்து நான் என் உயிரை முடித்துக் கொள்கிறேன், தற்கொலை செய்து கொள்கிறேன். இந்த குறிப்பை நீ எழுது என்று கூற அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த பெண்கள் எழுதி கொண்டே இருந்தனர். அவர் சொன்னார், இதை ஸ்கிரீனில் இப்படியே விட்டுவிடு. பிறகு அவர் கீழே எழுதினார், எனது உடலை அடக்கம் செய்யுங்கள். அவர்களுக்கு தெரியும் மணிமாறன் அங்கே வசித்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது, எனது நிலம், சொத்து, பணம் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு விநியோகித்து விடுங்கள். இதையும் அவர் எழுதச் சொன்னார். இதனால் மக்கள் முழுமையாக நம்பிவிடுவார்கள் என்று. அவர் தனது செயல்களுக்காக வருந்தி வெட்கப்பட்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார் என்று அந்த குறிப்பை எழுதி அப்படியே விட்டுவிடுகிறார்கள். அவரது திருட்டு பணம் நிறைந்து இருந்தது. அதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். பிறகு அந்த இரண்டு பெண்களும் மணிமாறனுடன் செல்கிறார்கள். அப்பா, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அந்த பழைய வேலைக்காரனும் வருகிறான். ஏனென்றால் இரவு நேரம். மணிமாறன் அவனை பார்த்து அவனிடம் சொல்லாவிட்டால் இந்த ரகசியம் வெளியாகிவிடும் என்று எண்ணி அவனையும் சேர்த்து கொள்கிறான். அவனுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்கிறார்கள். அவன் சொல்கிறான், சரி, இப்படிப்பட்ட மனிதனுக்கு இதுதான் முடிவு என்று. அவரது பணப்பெட்டியில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள். பிறகு அந்த பணப்பெட்டியை அப்படியே வைத்து விடுகிறார்கள். காலை விடிந்ததும் அந்த பெண்களை அமைதியாக வெளியே அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களும் தங்கள் குடியிருப்புக்கு திரும்பி விடுகிறார்கள். இப்போது மணிமாறன் அக்கம் பக்கத்தில் ஒரு இரண்டு பேரிடம் சொல்கிறான், இதனால் அவரது மரணம் தெரிய வரும் என்று. மேலும் அவர்கள் மீது எந்த சந்தேகமும் வராது. பிறகு அவர் வெளியே உள்ளவர்களிடம் சொல்கிறார், இன்று முதலாளி கதவை திறக்கவில்லை என. பிறகு சிலர் கதவை திறந்தார்கள். வெளியே இருந்த மக்கள் உள்ளே வரும்போது உள்ளே அவன் சாய்ந்து அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை தூக்கி அசைத்த போது அவன் இறந்து போனதை கண்டனர். பின்னர் கணினி மீது கண்பட்ட ஒரு குறிப்பை படிக்கிறார்கள். எப்படியோ போலீஸ் வந்து வழக்கை பார்த்து அந்த குறிப்பை படிக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த நபர் தவறானவன் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று முடிவு செய்யப்படுகிறது. வழக்கும் மூடப்படுகிறது. பின்னர் அந்த வீட்டின் உரிமையாளர் இறந்துவிட்டதால் வேலையாட்கள், இனி நாங்கள் இங்கே என்ன செய்ய போகிறோம், நாங்கள் எங்கள் வீட்டுக்கு செல்கிறோம் என்று கூறுகிறார்கள்.
இப்போது மணிமாறன் கூறுகிறான், திரும்பி தனது வீட்டிற்கு வந்தான். ஆனால் அந்த இரவில் நான் அந்த பெண்களுக்கு உதவியதால் என் மூளையால் சரியான முடிவு எடுத்தேன். அதனால் அந்த பெண் காப்பாற்றப்பட்டார்கள். நாமும் காப்பாற்றப்பட்டோம். மேலும் அவனிடமிருந்து நிறைய பணம் கிடைத்தது. இப்போது நான் என் வீட்டிற்கு திரும்பிய இரண்டு வருடங்களுக்கு பிறகு அந்த பணத்தை கொண்டு ஒரு பெரிய மளிகை கடை தொடங்கினேன். இன்று என் வியாபாரம் நன்றாக நடக்கிறது. நான் என் இரண்டு மகள்களை படிக்க வைக்கிறேன். என் பெரிய மகளுக்கு பிரம்மாண்டமான திருமணம் செய்து வைத்தேன். இப்போது நான் தினசரி ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறேன். இப்படி சில சமயங்களில் வாழ்க்கை சூழ்நிலைகள் வரும். இன்றைய கதை இதுதான். இந்த கதை பற்றி கமெண்ட் செய்யவும். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.